உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
Ready sir. அண்ணா, இந்த ரோடு போட்டது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரோடு போடுறது கொஞ்சம் வசதியாக தான் இருக்குது சார்.
இதுக்கு முன்னாலெல்லாம்?
இதுக்கு முன்னால் வந்து மண்ணில் தான் வண்டி ஓட்டி.
இதுக்கு முன்னால் மண்ணில் ஓடுறது ரொம்ப சிரமமாக இருந்தது.
ரொம்ப
இப்போ ரோடு போடுறதுனால அதானிக்கு நாங்கள் ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற பழவேற்காடு வரைக்கும் ரோடு போட்டு கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்.
சந்தோஷமாக
அதனால் இப்போ 15 கிராமம் இந்த பக்கம் எல்என்டி பக்கம் வேலைக்கு வராங்க.
இருக்குது.
ஆளுங்க பத்தாயிரக்கணக்கான பேர் வேலைக்கு வராங்க. ஆனால் ரோடு வசதி சரியில்லாததுனால பைக்கு அடிக்கடி ஃபால்ட் ஆகுது. கொடுக்குற சம்பளம் எல்என்டி கொடுக்குறது ஒரு 15,000 கொடுக்குறாங்கன்னா பைக்கு 5,000 10,000 போயிடுது. அதனால் மறுபடியும் அதானிக்கு வேண்டுகோள் வைக்கிறோன்னா பழவேற்காடு வரைக்கும் எங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்தா நல்லா இருக்குன்ற மாதிரி எங்களுடைய கோரிக்கை.
ரோடு போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான்.
இப்போ இது வரையும் போட்டது இந்த
ரொம்ப நன்றி, பெருமை தான் இருக்குது எங்களுக்கு. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் அதுதான்.
சரி, உங்கள் பேர் என்ன?
ஓகே.
கவர்மெண்ட்.
என் பேர் மகேஷ், ஒரு பேர் ரஜினிகாந்த். காட்டுப்பள்ளி குப்பனாங்க.
ஓகே.
கொஞ்சம்.
Ready sir.
Okay sir.
Cement சாலைக்கு அங்கே கருங்காலிக்கு
Ah okay sir. Sir அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணா, அப்படியே பூ போட்டோம்.
பாயிண்ட் வா, ஒரு பாயிண்ட் வா.
இல்லை ஏற்று டயர்.
ஒரு கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக நம்ம வந்து தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து இந்த இடத்துல நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து முக்கியமாக வந்து நம்ம காட்டுப்பள்ளி குப்பத்துக்கு குடிநீர் பிரச்சனை வந்து ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அந்த ஆர்ஓ வாட்டர் வந்து பிளான்ட் சரியாக ஒர்க் ஆகல. அது வந்து முக்கியமாக உங்களுக்கு நவீனப்படுத்தி 1000 லிட்டர் கெப்பாசிட்டிக்கு நம்ம புதுசாக மிஷினே ஃபுல்லாக ரெடி பண்ணி அந்த ரூமை ரெடி பண்ணி எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டமாக மாற்றி நம்ம வந்து ஊரில் ஒப்படைச்சிருக்கோம். இப்போ அது எதுவும் பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல? Very good. அதேமாரி வந்து நம்ம பள்ளி நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வந்து இங்கே படிக்கிறதுக்காக டியூஷன் தனியாக ஒரு டியூஷன் டீச்சரை போட்டு அவங்களுக்கு அங்கே வந்து ஒரு பசங்க உட்காந்து படிக்கிறதுக்கு நல்லா அது அந்த ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து 2-3 ரிக்வஸ்ட் வச்சுருந்தீங்க. அந்த நம்ம காட்டுப்பள்ளி குப்பத்துலேருந்து அந்த அப்போலோ போகிற சிஎஃப்எஸ் ரோடு வரைக்கும் ரொம்ப மோசமாக இருந்தது அதை சொன்னீங்க. அது வந்து சார் மாரி அதிகாரிகிட்ட பேசி அதை வந்து உடனே வந்து நம்ம நல்லாவே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரோடு நம்ம உடனடியாக நம்ம வந்து அது பண்ணிட்டோம். அது கூட நீங்கள் இன்னொரு முக்கியமான இது சொன்னீங்க, நம்ம ஒரு நல்ல ஒரு 4 வீல் டிராக்டர் வேணும், நம்ம போட்டெல்லாம் வந்து கடல்லேருந்து மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு திருப்பி கரையோரமாக பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக அந்த போட்டு நம்ம இழுக்கிறதுக்காக டிராக்டர் வேணும்னு சொன்னீங்க. 4 வீல் டிராக்டர் இப்போ உங்களுக்கு உரிமையாக உங்களுக்கு ஒப்படைச்சாச்சு. இன்னைக்கு வந்து சார் வந்து உங்களுக்கு கையில் கொடுத்துருவாங்க. வந்து கம்ப்யூட்டர் பிரிண்ட் எடுக்கிறதோ இல்லை நம்ம ஏதாவது சிவி ரெடி பண்ணணும், கம்ப்யூட்டரில் கற்றுக்கணும், இன்டர்வியூ போகும்போது ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணணும்னா கம்ப்யூட்டர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னதால சாரோடைய நாலேஜோட பர்மிஷனோட அதுவும் அப்ரூவ் ஆயிருக்குது. என்ன ஒரு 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 மாதத்துல பசங்க ஸ்கூல் ஆரம்பித்து ஒரு மாதத்துல நீங்கள் எந்த பில்டிங்கில் ரூம் சொல்கிறீங்களோ அதை ரெடி பண்ணிவிட்டு ஃபுல்லாக பவர் பேக்கர் இன்வெர்டரோட, சப்போஸ் கரண்ட்டு போனாலும் ஒரு 6 ஹவராவது ரன் ஆகும். ஸோ அந்த மாதிரி பவர் எலக்ட்ரிசிட்டிலாம் செக் பண்ணிவிட்டு அந்த கம்ப்யூட்டர் சென்டர் ஒரு 3 கம்ப்யூட்டர் வித்து பிரிண்ட் ஸோ அதுவும் நீங்கள் நிர்வாகிங்க இதை மெயின்டைன் பண்ணணும். பிரிண்டர்னா அதை டோனர் சேஞ்ச் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், தேவையில்லாமல் பிரிண்ட் எடுக்கக்கூடாது, எல்லாமே நீங்கள் கட்டுக்கோப்பு நீங்கள் ரூல்ஸ் போடணும். ஸோ இந்த மாதிரி படிப்படியாக ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து பண்ணிட்டு வந்துருக்கோம். ஓகே.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.